இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள பகுதியானது எசாயா பனிரெண்டாம் அதிகாரத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நாம் வாசித்து பார்க்கின்ற போது யாவே இறைவன் இஸ்ரேல் மக்கள் மீது எத்தகைய அன்பு வைத்திருப்பவராக இருக்கின்றார் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும், நாம் அறிந்து கொள்ள முடியும். யாவே இறைவன் இஸ்ரேல் மக்களை ஒருபோதும் தனியாக அவர் விட்டுவிடவில்லை. துன்பங்கள் வந்த போதும் சோதனைகள் வந்த போதும் அவர் அவருடன் இருக்கின்றார். பல வேளைகளில் இஸ்ரேல் மக்கள் யாவே இறைவனிட்டு விலகி சென்றாலும் யாவே இறைவன் அவரிடம் வைத்திருக்கின்ற அந்த அன்பின் நிமித்தமாக அவரிடம் ஏற்படுத்திய அந்த உடன்படிக்கையின் படியாக அவர்களை விட்டு ஒருபோதும் அவர் விலகி சென்றதில்லை. அவர்கள் துன்பத்தில் இருக்கின்ற போது அவர்களை மீட்டெடுக்கின்றார். அவர்கள் அடிமைத்தனத்தில் இருக்கின்ற போது அவர்களை காத்து கொண்டு வருகின்றார். எனவே யாவே இறைவனின் அன்பை இன்றைய நாளில் இந்த தியான பாடல் மூலமாக நாம் தியானிக்க இயலுகின்றது. இஸ்ரேல் மக்கள் அசிரியர்களிடம் அடிமைகளாக இருக்கிறார்கள். அந்த அடிமைத்தனத்திலிருந்து யாவே இறைவன் அவர்களை மீட்டு கொண்டு வருகின்றார். அவர்களை மீட்டு வெற்றிகரமாக மீண்டும் இஸ்ரேல் நாட்டிற்கு அவர் கூட்டி வருகின்றார். எனவே அதனை நினைத்து எசாயா இறைவாக்கின இறைவனுக்கு மக்கள் சார்பாக தன்னுடைய நன்றியை அவர் எடுத்து கூறுகின்றார். இறைவனின் வல்ல செயல்களை நினைத்து அவர் இறைவனுக்கு தன்னுடைய நன்றியை புகழ்ச்சியின் பாடலாக எடுத்து கூறுகின்றார். அந்த புகழ்ச்சியின் பாடல்தான் இன்றைய நாளில் நமக்கு தியான பாடலாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இறைவன் தாமே நம்முடைய வாழ்வில் அவர் மீட்பராக இருக்கின்றார். அவர் மீது நம்பிக்கை வைத்து நாம் வாழுகின்ற போது எத்தகைய துன்பங்களும் எத்தனை கவலைகளும் எத்தனை சோதனைகள் வந்தாலும் நாம் கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் இறைவனின் துணையும் இறைவனின் பராமரிப்பும் இறைவனின் பாதுகாப்பும் அன்று எவ்வாறு இஸ்ரேல் மக்கள் மீது இருந்ததோ அவ்வாறே இன்றும் நம்மிடமும் நம்முடைய குடும்பங்கள் மீதும் இருக்கின்றது. எனவே சோதனைகளை நினைத்தும் துன்பங்களை நினைத்தும் நாம் வருத்தம் அடைய தேவையில்லை. அந்த வேளைகளில் நாம் இறைவன் மீது இன்னும் நம்பிக்கை வைத்த மக்களாக வாழ நாம் முற்படுவோம். ஏனென்றால் இறைவன் தாமே நம்முடைய மீட்பராக இருக்கின்றார். ஒரு மீட்பராக இருந்து ஒரு ஆயனாக இருந்து நம்மை வழி நடத்துகின்றார். இறைவன் தாமே நம்முடைய வாழ்வில் ஒரு நல் ஆயனாக இருக்கின்றார். அவருடைய மந்தைக்கு உட்பட்ட ஆடுகளாக இருக்கின்றோம் நாம். எனவே ஒரு நல் ஆயனாக இறைவன் இருக்கின்ற போது அவர் ஆடுகளாக இருக்கின்ற நம்முடைய தேவைகளை நன்கு உணர்ந்தவராய் இருக்கின்றார். எனவே நாம் எதை குறித்தும் நம்முடைய வாழ்வில் கவலைப்பட தேவையில்லை. எனவே நல் ஆயனாக இருக்கின்ற இறைவன் நம்மை ஒரு பசுமையான இடத்திற்கும் நீர் பாய்ச்சல் உள்ள நிலத்திற்கும் நம்மை அனுதினமும் அவர் நம்மை அழைத்து செல்வார். அந்த மந்தையை விட்டு நாம் விலகி செல்லுகின்ற போது, அவர் அன்பிலிருந்து நாம் விலகி செல்லுகின்ற போதும் அவர் ஒருபோதும் நம்மை விட்டு விலகி செல்வதில்லை. மாறாக நம்மை தேடி வந்து நம்மை அரவணைத்து நம்மை காத்து மீண்டும் அவருடைய அன்பில் நம்மை இணைக்கின்றார். எனவே இறைவன் ஒரு நல் ஆயனாக இருந்து நம்மை அனுதினமும் வழி நடத்துபவராக இருக்கின்றார்.
அவருடைய மக்களாக இருக்கின்ற நாம் அவர் மீது நம்பிக்கை வைத்து வாழ நாம் முற்படுவோம். ஏனென்றால் பல வேளைகளில் நம்முடைய வாழ்வில் துன்பங்களும் சோதனைகளும் வருகின்ற போது நாம் துவண்டு போய்விடுகின்றோம். துன்ப வேளைகளில் இறைவன் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை சில வேளைகளில் கேள்விக்குறியாக மாறிவிடுகின்றது. நான் இறைவன் மீது இவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றேனே, எனக்கு இத்தனை துன்பங்களும் சோதனையில் வர நேரிடுமா என்று நாம் துவண்டு போய்விடுகின்றோம். மாறாக அத்தகைய நேரத்தில் இறைவன் மீது இன்னியும் அதிகமாக நம்பிக்கை வைத்த மக்களாக மாறுவோம். இறைவனின் துணையும் பராமரிப்பும் அனுதினமும் என்னோடு இருக்கின்றது என்ற ஒரு புரிதலையும் என்ற ஒரு தெளிவினையும் பெற்ற மக்களாக நாம் வாழுவோம். அவ்வாறு வாழுகின்ற போது அந்த துன்பங்கள் மூலமாக நாம் இனியும் இறைவன் மீது நம்முடைய நம்பிக்கையை வளர்த்தி கொள்ள முடியும். பவுலுடைய தன்னுடைய சீடர்களுக்கு கூறுவார், நாம் துன்பங்கள் வழியாக தான் இறையாட்சிக்கு உட்பட முடியும் என்று. எனவே கிறிஸ்தவர்களாக இருக்கின்ற நாம் நாம் துன்பங்களை குறித்து நாம் பயப்பட தேவையில்லை, சோதனைகளை குறித்து நாம் துவண்டு போக தேவையில்லை. ஏனென்றால் இறைவனின் பராமரிப்பும் இறைவனின் துணையும் இறைவனின் அரவணைப்பும் அந்த வேளையில் நாம் நிறைவாக உணர முடியும், நிறைவாக நாம் புரிந்து கொள்ள முடியும், நிறைவாக நாம் அனுபவிக்க முடியும். ஏனென்றால் இறைவன் ஒருபோதும் நம்மை விட்டு விலகி செல்வதில்லை. நம்மை அனுதினமும் காக்கின்ற கடவுளாக இருக்கின்றார். நம்மை அனுதினமும் நல்வழியில் வழி நடத்துகின்ற கடவுளாக இருக்கின்றார். அனுதினமும் நம்மை பராமரித்து கொண்டிருக்கின்ற கடவுளாக இருக்கின்றார். எனவே நம்மை இறைவனிடம் முழுமையாக சரணடைய தேவையான அருளை வேண்டி இன்றைய நாளில் நாம் இறைவனிடம் மன்றாடுவோம். எங்களை அனுதினமும் ஆசிராலும் அருளாலும் நிரப்பி காத்து வருகின்ற அன்பு தந்தையே இறைவா, சோதனை வேளைகளில் துன்ப வேளைகளில் எங்களோடு உடன் பயணித்து அதனை நாங்கள் சிக்கி தவிக்காமல் இருக்க தேவையான ஆற்றலையும் அருளையும் அனுதினமும் தந்து எங்களை ஆசீர்வதித்து காத்து வருகின்ற உம்முடைய மேலான அன்பிற்காகவும் மேலான கிருபைக்காகவும் இந்நேரத்தில் நாங்கள் குடும்பமாக இணைந்து உமக்கு நன்றி கூறுகின்றோம். துன்ப வேளைகளில் சோதனை வேளைகளிலும் உம்மை இன்னும் அதிகம் நேசிக்க தேவையான ஆற்றலையும் அதற்கு தேவையான மன தைரியத்தையும் வல்லமையும் தந்து எங்களை உம்முடைய ஆசிராலும் அருளாலும் நிரப்பி எங்களை காத்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமென்.